அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு நவின்றுள்ளார்கள். அல்லாஹ் ஹதீஸில் குதுசியில் மறுமை நாளில் மூன்று வகை மனிதர்களுக்கு எதிராக நான் வழக்காடுவேன் அப்படின்னு. எந்தெந்த மனிதருக்கு தெரியணும் இல்லையா? என் பெயரால் சத்தியம் செய்து பிறகு மோசடி செய்தவர். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இந்த கூட்டத்தில் இருந்து நம்மளை பாதுகாப்பானாக. இரண்டாவது மனிதர் சுதந்திரமான ஒருவரை விற்று அந்த கிரயத்தை சாப்பிடுபவர். மூன்றாவது பணியாளர்களிடம் முழுமையாக வேலையை வாங்கி கொண்டு பேசப்பட்ட கூலியை கொடுக்காதவர். இப்படிப்பட்டவர்களாக நாம் இருந்து விடாமல், நம் சந்ததிகளும் இருந்து விடாமல், வல்ல ரஹ்மானிடம் நம் பாவ மன்னிப்பு பெற்று முழுமையான அரிசி நிழலில் இன்ஷா அல்லாஹ் அமரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.